இன்றைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படி தாங்க சொல்லணும். மாயா வந்து அதிரடியாக போய் உண்மையெல்லாம் சொல்லி அந்த இடத்துல வந்து ஜானகியை வந்து ஜாமீனில் எடுத்துட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறப்போ சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து புவனேஸ்வரியோட வீட்டில் வந்து நம்ம கார்த்தியை வந்து கதிர் வந்து தேடிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. எவ்வளவோ தேடி பார்க்காங்க, கடைசி வரைக்கும் வந்து அந்த இடத்துல வந்து கார்த்தி வந்து எங்கே இருக்காங்கன்னே தெரியல. ஏய் மாயா, இங்கே வந்து கார்த்தி இல்லைன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே மாயா வந்து சொல்கிறாங்க, ஏய் உங்களெல்லாம் சும்மா விட மாட்டேன், நீங்கள் வந்து கார்த்தியை மறைச்சி வச்சுக்கிட்டு நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கீங்க, இப்போ தான் உங்களோட நோக்கமெல்லாம் எனக்கு தெரியுது. கார்த்தியை மறைச்சி வச்சுட்டு கதிரையும் நம்ம தனத்தையும் பிரிக்கலாம்னு சொல்லிட்டு தான் நீங்கள் பிளான் போட்டிருந்தீங்க. அது நான் இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக நடக்காது. அந்த கார்த்தி எங்கே இருக்கான்னு கண்டுபிடிச்சி அவனை வந்து அங்கே ஜெயிலில் பிடிச்சி கொடுக்காம நான் விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து மாயா வந்து போகிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா இவங்க என்ன பண்ணுறதுனே தெரில. புவனேஸ்வரி அவங்க குரூப்புக்கு என்னடா பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அண்ணே உடனே கார்த்தி கால் பண்ணுங்கண்ணே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கார்த்திக் வந்து அவங்க அப்பா வந்து கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி பார்த்தா ஃபோன் மட்டும் போகுது. ஃபோன் வந்து அங்கே ஹாஸ்பிட்டலில் தான் இருக்குது, ஆனால் யாருமே எடுக்கலை. அண்ணே திருப்பி திருப்பி கால் பண்ணுங்கண்ணே அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்து திருப்பி திருப்பி கால் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, எடுக்கவே இல்லை. இவங்கெல்லாம் எங்கே போனாங்கன்னு தெரியலையே, இவன் எங்கே போயிருப்பான், இவன் மட்டும் மாயா கிட்ட மாட்டினா அவ்வளோதான் எல்லாமே போச்சு அப்படின்னு சொல்லிட்டு புவனேஸ்வரி வந்து ஒரு பக்கம் புலம்பிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த பக்கம் பார்த்தா நம்ம மாயா கதிர் ரெண்டு பேருமே காட்டிக்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்து பிளான் போட்டுக்கிட்டு இருக்காங்க, எப்படி இந்த கதிரை வந்து நம்ம கண்டுபிடிக்கிறது, கதிரை கண்டுபிடிச்சாதான் பெரியம்மாவுக்கு வந்து ஜாமீன் வாங்க முடியும், இல்லைன்னா அவ்வளோதான் அங்கே வந்து தீர்ப்பு வந்து வழங்கிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்கிறதப்ப தான் சரி நீ எந்த பக்கம் கார்த்தியை வந்து ஃபாலோ பண்ணிட்டு போன அந்த பக்கமே போவோம், நமக்கு ஏதாவது குழு கிடைக்குதான்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஃபாலோ பண்ணி போனாங்கல்ல. நம்ம மாயா வந்து அந்த பக்கமே திருப்பி ஆட்டோவில் ஏறி போய்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. இந்த பக்கமாக தான் வந்தான், நான் பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு வந்தேன், ஆனால் கண் இமைக்கிற நேரத்தில் மறைஞ்சிட்டான், எங்கே போனான்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து சொல்லிகிட்டே வராங்க. அங்கனக்குள்ளே பார்த்தா கார்த்தி வந்து ஆக்சிடென்ட் ஆனார்ல, அவர் அந்த பைக்கை வந்து அந்த ஓரமாக கடை ஓரத்தில் வந்து நிப்பாட்டி வச்சுருக்காங்க. அந்த வண்டியை வந்து பார்த்துடுறாங்க நம்ம மாயா வந்து, ஏய் இந்த வண்டி தான் வந்து அவன் ஓட்டிகிட்டு வந்தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னது இந்த வண்டியா, சரிவா பக்கத்தில் கடையிலெல்லாம் விசாரிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போய் அவங்க ரெண்டு பேருமே கடையில் விசாரிக்காங்க. இந்த வண்டி ஓட்டிகிட்டு வந்தவர் எங்கே அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, அவனாமா அவன் நேற்றே வந்து ஆக்சிடென்ட் ஆகிட்டாமா, அவன் வந்து கீழே வந்துட்டான், அவனை தூக்கி ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே மாயாவும் கதிரும் வந்து எந்த ஆஸ்பத்திரின்னு கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் வந்து ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலாக விசாரித்து அலைய ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்குள்ளே வந்து புவனேஸ்வரி வந்து அந்த நம்பருக்கு கால் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. எப்படியாவது கால் பண்ணிக்கிட்டே இரு, விடாத விடாதன்னு சொல்லிட்டு திருப்பி திருப்பி கால் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கரெக்டாக ஒரு நேரத்தில் வந்து அந்த நர்ஸு வந்து கார்த்தியை பார்க்க வராங்க. அந்த நேரத்தில் வந்து அவங்க வந்து அந்த ஃபோன் எடுத்துடுறாங்க. ஹலோ பேஷண்ட் இங்கே இங்கே தாங்க அட்மிட் ஆகிருக்காரு, நீங்கள் யாருங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, அவங்க சொந்த பந்தம் தான், நீங்கள் எங்கே இருக்காருன்னு சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அவங்க ஹாஸ்பிட்டல் டீட்டெயிலு ரூம் நம்பரு எல்லாத்தையுமே கொடுத்துட்றாங்க. உடனே அங்கேருந்து கிளம்பி வந்துடுறாங்க. புவனேஸ்வரி அவங்க அப்பா இங்கே எல்லாமே கிளம்பி வந்துடுறாங்க. வந்தோடனே நர்ஸு வந்து சொல்கிறாங்க, கொஞ்சம் மயக்கத்தில் இருக்கார், இன்னும் மயக்கம் தெரியல, ஆனால் அவருக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஓ அப்படியா, சரி மயக்கம் தெரிஞ்சவொடனே கூட்டு போங்கன்னு சொல்லிட்டு நர்ஸ் வந்து போயிடுறாங்க. இங்கே இருந்தால் ஆபத்து, மாயா வந்து கண்டிப்பாக தேடி வந்துடுவா, உடனே இவளை எங்கேயா கொண்டு போகணுமே அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. சரிம்மா மயக்கம் தெளிகிற வரைக்கும் வேணால் வெயிட் பண்ணுவோம், நான் நம்ம ஊர்க்காரங்க யாராவது இருக்காங்களான்னு பார்க்கேன்னு சொல்லிட்டு லிங்கம் வந்து வெளியில் போய் செக்கப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் பார்த்தா கதிர் மாயா வந்து அந்த ஹாஸ்பிட்டல்லே வந்து விசாரிக்க வந்துடுறாங்க. இங்கே வந்து கார்த்தின்னு ஒருத்தர் வந்து ஆக்சிடென்ட் ஆகி அட்மிட் ஆகிருக்காரா அப்படின்னு சொல்லி ரிசப்ஷனில் விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதை வந்து லிங்கம் பார்த்துடுறாங்க. ஏமா அங்கே இங்கேயே மோப்பம் பிடிச்சி அவங்க ரெண்டு பேரும் வந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே ஐயோ உடனே வந்து இவன் இந்த இடத்த வந்து கூட்டிகிட்டு போகணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீல் சேர் எடுக்காங்க. அதில் தூக்கி கார்த்தியை உட்கார வச்சுக்கிட்டு நம்ம இவங்க இருக்காங்கல்ல புவனேஸ்வரி வந்து மாஸ்க்கை போட்டுக்கிட்டு கார்த்திக்கு மாஸ்க்கை போட்டுக்கிட்டு அப்படியே மெதுவாக தள்ளிட்டு வராங்க. அங்கிட்டு பார்த்தா நம்ம மாயாவும் கதிர் ரூம் நம்பர்லாம் கேட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேருக்கும் ஆப்போசிட்டில் தான் அவங்க வந்து தள்ளிட்டு போகிறாங்க வண்டியை. ஆனால் அவங்க வந்து கவனிக்கலை. டேரெக்டாக அந்த ரூம் ரூமில் வந்து செக் பண்ணி பார்க்காங்க. என்ன ஆளை காணோம் என்ன ஆளை காணோம்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அங்கே உட்காந்து நர்ஸு வந்துடுறாங்க. யாரம்மா தேடிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே இங்கே ஒருத்தர் வந்து ஆக்சிடென்ட் ஆகி கிடந்தார்ல அவர் எங்கே அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே ஓ அந்த தம்பியவா, அவங்க அப்பா தான் ஒருத்தர் வந்தார் கூட்டு போயிட்டாருமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படின்னா கண்டிப்பாக வந்து இது புவனேஸ்வரியோட வேலையாக தான் இருக்கும், அவள் தான் இந்த மாதிரிலாம் பண்ணியிருப்பா, உடனே வந்து கண்டுபிடிக்கணுமே, நம்ம அங்கிட்டு எதுக்கு வரும்போது கூட யாரோ வீல் சேரில் ஒருத்தனை உட்கார வச்சு தள்ளிட்டு போனாங்களே அவனாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்து தேடி பார்க்காங்க. அதுக்குள்ளே கார்த்தியை வந்து காரில் வச்சு சம்முன்னு அந்த இடத்த வந்து கிளம்பி கூட்டு போயிட்டாங்க. வெளியில் வந்து செக் பண்ணி பார்க்காங்க. ஐயோ காணுமே இப்போ என்ன பண்ணுறதுன்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் தான் அவங்களுக்கு வந்து ஜானகி ஞாபகம் வருது. இந்த உண்மையை உடனே போய் வந்து நம்ம நீதிபதி கிட்ட வந்து சொல்லிட்டு நம்ம பெரியம்மாவை வந்து உடனே ஜாமீன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அந்த இடத்துல இருந்து வேகமாக வராங்க. அதுக்குள்ளே வந்து அங்கே நீதிபதி வந்துடுறாங்க. சொல்லுங்கம்மா, நீங்கள் தான் வந்து சரணடைஞ்சீங்களா, சரி உண்மையை சொல்லுங்கள், நீங்கள் தான் அந்த கொலையை பண்ணீங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து ஜானகி கிட்ட கேட்குறாங்க. அம்மா அது வந்து அப்படின்னு சொல்ல வராங்க. அந்த நேரத்தில் பெரியம்மா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்து மாயா வந்து ஓடி வராங்க. ஏ யார் நீங்கள், எதுக்கு இங்கே தேவையில்லாம வரீங்க, மேனஸ் இல்லையா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நீதிபதி வந்து திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே வக்கீல் வந்து சொல்கிறாங்க, அம்மா அம்மா இது வந்து அந்த உட்காந்துருக்காங்களே அவங்களோட பொண்ணு தாம்மா, இதை உங்கள் மருமகன் அர்ஜென்ட்டாக பேசணுமா, கொஞ்சம் பெர்மிஷன் கொடுங்கம்மா அப்படிங்கிற மாதிரி கேட்டவுடனே அவங்களும் கெஞ்சுறாங்க மாயாவும். ஆமாம் எங்களுக்கு கொஞ்சம் பெர்மிஷன் கொடுங்கம்மா, நாங்கள் வந்து எங்கள் அம்மா கிட்டே பேசணும், பெரியம்மா கிட்டே பேசணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே சரி டக்குன்னு பேசிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பெர்மிஷன் கொடுக்காங்க. வெளியில் வராங்க. வெளியில் வந்தோடனே தான் அந்த உண்மையை சொல்கிறாங்க. நம்ம மா ஜானகி கிட்ட வந்து கார்த்தி வந்து சாகலை, உயிரோடு தான் இருக்கான், அவனை வந்து சா செத்த மாதிரி நடித்து நம்ம குடும்பத்தை வந்து சீரழிக்கிறதுக்கு அந்த புவனேஸ்வரி பிளான் போட்டிருக்கா, தயவுசெய்து வந்து உண்மையை ஒத்துக்கிறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல மாயா சொல்கிறாங்க. அங்கிட்டு இருந்து குருவரன் வந்துடுறாரு. என்ன மாயா திடீர்னு அர்ஜென்ட்டுன்னு வந்தீங்க, அங்கே நீதிபதி வேறு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, சார் கார்த்தி சாகவே இல்லை, கார்த்தி கோயிலில் தான் பார்த்தேன் அப்படி அப்படின்னு சொல்லிட்டு நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. ஓ அப்படியா, அதான் எனக்கு டவுட் இருந்தது, வேகமாக ஹாஸ்பிட்டலில் போய் அந்த பணத்தை வாங்கி எரிச்சிருக்காங்க, அதுலேயே எனக்கு தெரிஞ்சிச்சு, இருந்தாலும் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். இனிமேல் வந்து கவலைப்படாதீங்க அம்மா, நீங்கள் வந்து உண்மையை சொல்லாதீங்க, நீங்கள் வந்து நான் பண்ணலைன்னு சொல்லுங்கள், கண்டிப்பாக வந்து அவங்க வந்து ஜாமீன் கொடுப்பாங்க, நம்ம உண்மையை கண்டுபிடிச்சிடலாம்னு சொல்கிறோன்னே சரின்னு சொல்லிட்டு உள்ளே கூப்பிட்டு விட்றாங்க நீதிபதி. அந்த இடத்துல உள்ளே போய் நம்ம இவங்க வந்து நான் பண்ணலை, நான் வந்து சும்மா தான் சொன்னேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஜானகி வந்து சொல்லிடுறாங்க. மிரட்டுறாங்க, என்னம்மா நீங்கள் இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதி வந்து மிரட்டுறாங்க. உண்மையான குற்றவாளியை நான் கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு குரு வந்து அந்த இடத்துல நீதிபதி கிட்ட சொல்கிறாங்க. என்னமோ பண்ணுங்கள் சார், கோர்ட்டில் வந்து பத்து லட்ச ரூபாய்க்கு கேட்டுட்டு ஜாமீன் எடுத்துக்கோங்க, ஆனால் எனக்கு தெரியாது, சீக்கிரமாக வந்து யார் உண்மையான குற்றவாளின்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதி சொல்லி அனுப்பி வைக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. எல்லாருமே வெளியில் வர்ற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.